அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். திருமண பொருத்தத்தில் ரஜ்ஜு பொருத்தம் என்பது எதற்காக என்பதை பற்றி பார்ப்போம். ரஜ்ஜி பொருத்தம் என்றால் என்ன? மாப்பிள்ளை ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் இது பொருந்தி வர வேண்டும் என்று கூறுகிறார். அப்படி ரஜ்ஜு பொருத்தம் கூடி வரும்போது என்ன நிகழும்? இருவருக்குள்ளும் பாசம் மேலோங்கும். இந்த ரஜ்ஜி பொருத்தம் இருந்தால் காமத்தின் அளவையும் சொல்ல முடியும். ரஜ்ஜி பொருத்தம் இருக்கும்போது இருவரின் காம சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்கும். இதை இப்படியே எடுத்துக்கொள்ளலாமா என்று பார்த்தால் முடியாது. ஏனென்றால் ரஜ்ஜு பொருத்தம் உள்ள ஜாதகர்களுக்கு, இந்த மணமக்களுக்கு அவர்கள் மீது ஒருவர் மீது ஒருவர் பாசம் அதிகமாக கொள்வார்கள். ஆனால் இருவரும் வேலைக்கு செல்லும் நிலை இருக்கும்போது இந்த ரஜ்ஜு பொருத்தம் தேவையா என்றால் தேவையில்லை. ஏனென்றால் இந்த ரஜ்ஜு பொருத்தம் என்ன செய்யும் என்றால், ஒருவர் லேட்டாக வந்தாலும் சொல்லாமல் அவர் வெளியே சென்றாலும் அவர் மீது சந்தேகம் வரும். பாசமிகுதியால் ஒரு பயம் வரும். எங்கே வேறொரு ஒருவருடன் தொடர்பு இவர்களுக்கு ஏற்பட்டு விடுமோ என்ற பயமும் வரும். இந்த ரஜ்ஜு பொருத்தம் தேவையே இல்லை.
ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் இருந்தாலும் அந்த ஜாதகங்களை திருமணத்தில் சேர்க்கலாம். அப்படி சேர்க்கும் போதுதான் இவர்கள் வாழ்க்கை மிகவும் சுமூகமாக செல்லும். அதேபோல வேலைக்கு செல்லாத பெண், வீட்டில் மட்டுமே இருக்கும் பெண் என்றால் ரஜ்ஜு பொருத்தம் இருப்பது நல்லதுதான். ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றால் அயன சயனம் பாதிக்கும். வீட்டில் இருக்கும் பெண் என்றால் அவர்களுக்கு அதில் ஆர்வம் இல்லாமல் போகும். அதுவே வேலைக்கு செல்லும் பெண் என்னும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ரஜ்ஜு பொருத்தம் இருந்தே ஆக வேண்டும் என்று எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இல்லாமல் இருப்பதும் நல்லதுதான். அப்போதுதான் ஒருவர் மீது ஒருவருக்கு சந்தேகம் வராமல் பார்த்து கொள்ள முடியும். ரஜ்ஜு பொருத்தம் என்பது நம்பிக்கை சம்பந்தப்பட்டது. இவர்கள் இருவரும் வேலைக்கு செல்லும் போது அந்த நம்பிக்கையே குறைய ஆரம்பித்துவிடும். இருவரும் சரியான நேரத்தில் வீடு வந்து சேர்ந்தால் பிரச்சனை இல்லை. ஒருவர் வேலை அதிகமாக இருக்கிறது என்று லேட்டாக வந்தாலும் அவர் மீது இவருக்கு சந்தேகங்கள் வரும் வாய்ப்புண்டு. ஆகவே இந்த ரஜ்ஜு பொருத்தத்தை பற்றி திருமண பொருத்தம் பார்க்கும்போது பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திருமணம் செய்யலாம். ரஜ்ஜு பொருத்தத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை என்பது என் கருத்து. நான் பொருத்தம் பார்க்கும் ஜாதகத்தில் ரஜ்ஜு பொருத்தத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்கள் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். கட்ட பொருத்தத்தை பாருங்கள், ராசி பொருத்தம் பாருங்கள். நான் குறிப்பாக சொல்வது ரஜ்ஜு பொருத்தத்தை மட்டுமே பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். அது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திருமணத்தில் பொருத்தமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கப்படும். எனது ஃபோன் நம்பர் 9364 11 12 94 மற்றும் 9487 31 33 00, 9364111294.